வணக்கம். நாம் இன்றைக்கி அந்தியூர் சனிக்கிழமை சந்தைக்கு வந்திருக்கோம். இன்றைக்கி சனிக்கிழமை சந்தைக்கு பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கன்று, ஒத்தக்கறவை, பர்கூர் மாடு, அப்புறம் அந்த நாட்டு எருமைகள், இது மாதிரியான மாடுகள் இன்றைக்கி சந்தைக்கு வரும். இன்றைக்கி பார்த்து சந்தையில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சந்தையில் கொஞ்சம் மாடுகள் கம்மியாக தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம உள்ள போய் நம்ம இன்றைக்கி கை கறவை மாடுகள் என்ன விலைன்னு பார்ப்போம். அதே சமயம் கண்ணு கண்ணுக்குட்டி இன்றைக்கி கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. அதையும் நம்ம விலையை பண்ணி பார்ப்போம். இதே சந்தை பார்த்தீங்கன்னா நாளை காலையில் இதே இடத்துல பார்த்தீங்கன்னா வளர்ப்பு மாடுக, கறவை மாடு, சென மாடுகள் மட்டும் சேல்ஸ் ஆகும். நாம் இப்போ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கை கறவை மாடுகள் பார்ப்போம். ஆனால் நம்மளது மாடுகள் என்ன விலைன்னு சொல்லுது?
ஆனால் ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்லுதுண்ணா.
ஐம்பத்தி அஞ்சு ரூபா. பச்சை மாடுங்களா?
நல்லா கெச்சப் மாடு.
எத்தனை பல்லுண்ணா அதுக்கெல்லாம்?
ஆ ஆறு பல்லு, முளைப்பல்லு, ரெண்டு பல்லு.
ஆறு பல்லு, கடை முளப்பு. ஓகேங்கண்ணா. இல்லை எப்படிண்ணா?
மாடா விற்கிறதுக்கு கொண்டாந்தது.
ஆமாம். என்ன விலைங்க சொல்லுது மாடு?
முப்பது ரூபா சொல்லுதுங்க.
முப்பது ரூபா. சனையாண்ணா காய்க்கிற வேணா?
கைக்கறவை.
கைக்கறவை. இப்போ பால் எவ்வளோ எதிர்பார்க்கலாம்?
பால் ஒரு ஏழு வரும். நாலு மூணு ஏழு லிட்ரு வரும்.
ஒரு காலையினாலும் சாயங்காலம் மூணு ஏழு லிட்டர் பார்க்கலாம்.
ஏழு லிட்ரு வரும்.
எவ்வளோ பல்லுண்ணா?
ஆ பல்லு கடமுளப்பு.
பல்லு எப்படிங்கண்ணா? கடை முளைப்பு. ஓகே ரேட்டு. இது எப்படின்னு என்ன விலைன்னா கொடுக்கலாங்க? ஒரு ரேட்டு அனுசரித்து கொடுக்குற மாதிரி இருந்தால் இருபத்தி ஆறு வரைக்கும் பார்க்கலாங்க.
ஒரு இருபத்தாறு ரூபான்னா கொடுத்துடலாம்.
ஓகேங்கண்ணா. மாடு நல்ல ஒரு அருமையான கலராண்ணா,
ஆ நல்லா ஜாதி.
நல்ல ஜாதி. ஃபைனலாக இருபத்தி ஆறுனா கொடுக்கலாங்கிறார் அண்ணா. ஒரு நாளைக்கு ஏழு லிட்டர் பால் வரும், கடை முளப்பு. ஃபைனல் விலைன்னா ஒரு இருபத்தி ஆறுனா கொடுக்கலாங்கிற. அப்படி மாடு என்ன விலைன்னா சொல்லுது?
என்னங்க?
மாடு என்ன விலை சொல்லுதுங்க?
இருபத்தி ஆறு ரூபா சொல்லுது.
இருபத்தி ஆறு ரூபா. கை கறவையாண்ணா சென்னைங்களா? கை கறவை. ஓகே, இருபத்தி ஆறு ரூபா சொல்லுது. அந்த என்ன விலைங்க சொல்லுது மாடுங்க?
ம் மாடா கண்ணா?
என்ன விலைங்க சொல்லுது மாடு? கண்ணுங்க.
கண்ணு இருபத்தி ஓராயிரரூவா சொல்லுது.
கண்ணு இருபத்தி ஒன்று.
ஒன்று.
ஓகே. பெருசுங்கண்ணா? பெரிய மாடு
பெரிய மாடு முப்பத்தையாயிரம் சொல்லி முப்பத்தி ரெண்டாயிரரூவா சொல்லுது கண்ணு.
முப்பத்தி ரெண்டில் கேட்டுருக்குதுங்க. Okay right.
கேட்டுட்டு.
ஆறு சொல்லுது நாற்பத்தஞ்சு ரூபா.
நாற்பத்தி கண்ணு மாடுங்களாண்ணா?
ஆ காளை கன்று.
கண்ணு காளைங்களே கடாரியாண்ணா? காளை கண்ணு. கிரு மாடாண்ணா?
ஆ ஆ ஆ
கிர் ரகமா இல்லை நம்ம நாட்டு மாடு? கிர் ரகம்தான். Okay right. எவ்வளோ பல்லுண்ணா மாடு? பல்லு எத்தனை பல்லுங்க மாட்டுக்கு?
பல் வந்துச்சு, முளைப்பல்.
மூணு பல்லு வந்துடுச்சு.
ஆ ஆ பால் நேரம் அஞ்சு லிட்டரு.
பால் எப்படி எதிர்பார்க்கலாம் நம்மளுது? ஒரு நாள் ஒரு நேரம் அஞ்சு லிட்டர் பார்க்கலாம். ஒரு நாளைக்கு பத்து லிட்டர் பார்க்கலாம்.
ம்
ஓகேங்கண்ணா. மாடு நல்லா அருமையாக இருக்குண்ணா. வளர்ப்புக்கு ஏற்ற மாடு இல்லைங்களா?
ம்
ஆனால் நம்மகிட்ட இது மாதிரி மாடல் நம்ம வேணால் நம்மளை கான்டாக்ட் பண்ணலாமா?
ஆ பண்ணுங்க.
நம்ம கான்டாக்ட் நம்பருங்க
தொண்ணூத்தாறு எண்பத்தெட்டு முப்பத்தொன்று ஒன்று எண்பத்தி ஏழு முப்பத்தி ரெண்டு ரெண்டு.
தொண்ணூற்றி ஆறு எண்பத்தெட்டு முப்பத்தி ஒன்று எண்பத்தேழு முப்பத்தி ரெண்டு. பேருங்கண்ணா?
வேறு வேல்சாமி.
கருப்புசாமி. எந்த ஊருங்க?
வேல்சாமி.
வேலுச்சாமி. எந்த ஊருங்கண்ணா?
கூலிக்கிழம்பு மயில் படிக்கலாம்.
மயிலம்பாடி கிழக்கு கூலிக்காரம்பாளையம்.
ஆ
ஓகே. மாடு அருமையான மாடுகள். நம்மகிட்ட என்ன மாடுகள் வேணால் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம் இல்லைங்களா? இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணால் நம்ம வந்து பார்க்கலாம்.
ஆ ஆ
நம்மளை வீட்டில் வந்து பார்க்கலாமானாலும் இப்படி சந்தையில தான் பார்க்க முடியுமா?
வீட்லையும் பார்க்கலாம்.
வீட்லேயும் பார்க்கலாம். வீட்லேயும் மாடுகள் இருக்குது.
ம்.
ஓகே. நம்ம நம்மகிட்ட வந்து ஒரு மாதிரி ஒரு கச்சப் மாடுகள் வேணும்னா ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு வேலைக்கு ஒரு எட்டுலேருந்து ஒரு எட்டு லிட்டர் கறக்கிற மாதிரி, ஒரு நாளைக்கு பாஞ்சு ஒரு நாளைக்கு பாஞ்சு லிட்டர் கறக்கிற மாதிரி இருந்தால் என்ன ரேட்டில் எடுக்கலாம்?
அது சந்தை போடணும். ஐம்பது ஐம்பது ரூபாய்க்கு மேலே போடணும். ஐம்பது அறுபது ரூபா போடணும்.
அறுபது ரூபா ஐம்பதுல கிடைக்காது, அறுபதுக்கு மேலே வந்துடும் இல்லைங்களா?
ஆமாம்.
அறுபது எழுபது போடணும். அது மாதிரி மாடுகள் வேணால் நம்ம எடுத்து கொடுப்பீங்க.
ம். ஆ ஈரோடு.
ஓகே ரைட். ஈரோடு ஈரோடு சந்தையில் போய் நீங்கள் வாங்கி கொடுப்பீங்க. இப்போ நம்ம கைவசமெல்லாம் போய் ஏதாவது அப்படி இருக்குங்களா? பெரிய மாடு பெரிய மாடு பெரிய மாடுகள் இல்லை.
இன்னும் இல்லை. சரி சரி. ம்
ஓகே ரைட். கண்டிப்பாக நம்மளை கான்டாக்ட் பண்ணலாம்.
ம்
ஓகே. நான் கிரு மாடு சூப்பராக இருக்குது மாடு.
ம்.
நம்ம மாடு என்ன விலைங்க சொல்லுது?
ஐம்பது ரூபா.
ஐம்பது ரூபா சொல்லுது. எவ்வளோ பல் மாடுண்ணா? நாலு பல் மாடுங்களா?
ம்.
ஓகே. பால் எப்படிங்கண்ணா?
பால் அஞ்சு.
ஒரு வேலைக்கு ஒரு அஞ்சு லிட்டர் பார்க்கலாம். ஓகே. அனுசரித்து கொடுக்குற மாதிரி என்ன ரேட்னா கொடுக்கலாங்க?
அனுசரிச்சு ஆயிரம் கம்மியாக கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
ஒரு பத்தஞ்சு முன் பண்ண கொடுக்கலாம், அவ்வளோதான்.
ஆ ஆமாங்க.
ஓகே ரைட். நம்ம என்ன விலைங்க சொல்லுது?
நாற்பது ரூபா சொல்லுங்க.
நாற்பது ரூபா சொல்லுது. எத்தனை பல் மாடுண்ணா?
பல்லு சேர்ந்துக்குச்சுங்க.
பல்லு சேர்ந்துருச்சுங்க. Okay right.
நாற்பத்தேழு ரூபா ஒன்று.
பால் எப்படின்னு எதிர்பார்க்கலாம்?
பால் வேலைக்கு அஞ்சு அஞ்சு இருக்கும்.
அஞ்சு அஞ்சு எதிர்பார்க்கலாங்க. இது செனையான இப்போ கை கறவை வேணும்?
கை கறவை தான்.
கை கறவை.
ஆ போய் கட்டுறேன்.
Okay right.